தமிழர் அடையாளம், சீமான் உரையின் விமர்சனங்கள். இன்று தமிழ்நாட்டில் காட்சி ஊடகத்திலும் அச்சு ஊடகத்திலும் சமூக ஊடகத்திலும் மிகப்பெரிய விவாத பொருளாக பேசப்படுவது திரு சீமான் அவர்களால் பொது ஊடகத்தில் பேசப்பட்ட விடயமே. அந்த உரையில் சீமான் கருப்பொருளாக கருதுவது தமிழர்களின் அடையாளங்களாக திராவிடத்தை மையப்படுத்துவது. அன்று தந்தை பெரியார் என்ன செய்தாரோ அதையே இவர் திரும்பி அவருக்கு செய்து கொண்டிருக்கிறார். அந்த இரண்டு புள்ளிகளை எவ்வாறாக இணைக்கிறேன் என்பதை இங்கு விளக்க விரும்புகிறேன். முதலில் சீமானில் இருந்து தொடங்குகிறேன். அவரின் முற்றுமுதலான குற்றச்சாட்டு தமிழகத்தை தமிழர்களை தவிர்த்து மற்றவர்கள் ஆட்சி செய்வதனால் ஏற்படும் பாதகங்கள் அல்லது பாதகங்களாக பார்க்கப்படுவது. தமிழ்ச் சமூக வாழ்வியல் வீழ்ச்சி. திராவிட சிந்தனை கொண்ட ஆட்சியாளர்கள் தமிழகத்தில் உள்ள தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்களின் சமூக மேம்பாட்டை ஏற்படுத்துவதாக இல்லை. மாறாக தமிழ் சமூக வாழ்வியலை சீர்குலைக்கின்ற வேலையை திராவிட ஆட்சியாளர்கள் உருவாக்குகிறார்கள். காரணம், அவர்கள் தமிழ் மக்களை அவர்களின் இனமாக கருதுவதில்லை. இதனால் அம்மக்களின் வளம் அவர்களின் வளமாக கருதுவதில்லை. இதனால் அவ்வளங்களை சுரண்டுகிறார்கள் அல்லது சுரண்ட அனுமதிக்கிறார்கள். உதாரணம், ஆற்று மணல் விற்பனை, கிரானைட் விற்பனை, மலைகளையே கற்களாக்கி அவைகளை வெட்டி காலியாக்குதல், விளைநிலங்களை கையகப்படுத்தி பன்னாட்டு கம்பெனிகளுக்கு தாரை வார்ப்பது. இவ்வாறாக கையகப்படுத்தும் இடங்களை தர மறுத்து போராட்டங்களை மேற்கொள்ளும் மக்களை குண்டர் சட்டங்களில் அடைப்பது மற்றும் மீத்தேன், ஈத்தேன் போன்ற எரிவாயு காற்றுகளை விளைநிலங்களில் இருந்து எடுக்க அனுமதியை தருவது, எதிர்த்தால் கைவிடுவது. மேலும் தங்கள் பகுதியில் இருந்து வரும் நச்சு ஆலை காற்று தங்களை பாதிக்கிறது என்று போராட்டம் நடத்தும் மக்களை ஆட்சி அதிகாரத்தின் கீழ் உள்ள அமைப்புகளின் கீழ் சுட்டுக் கொள்வது, இன்ன பிற துயரங்களை தமிழ் மக்களின் மேல் திணிப்பது என்று நீள்கிறது. இதற்கு சற்றும் குறைவில்லாமல் இந்திய தேசியம் இவ்வாறாகவே நடந்து கொள்கிறது. உதாரணம், தமிழக மீனவர்களை அண்டை தேசத்தவர்கள் சுட்டுக் கொள்வது. மற்ற மாநிலங்களின் ஆட்சி சூழல். தங்களை திராவிடர்களாக அடையாளப்படுத்த மறுக்கும் மற்றும் மொழி வழி மாநிலங்களின் நிலைமையை இங்கு விவரிக்க விரும்புகிறேன். காட்சி ஒன்று. தங்கள் மாநிலத்தின் ஆட்சியாளர்களாக தங்கள் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களாகவும் மற்றும் திராவிடத்தை சாராதவர்களாகவும் அங்குள்ள மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அதனால் அவர்கள் அங்குள்ள மக்களை அவர்களில் ஒருவராக நேசிக்கிறார்கள். அந்த நேசத்தின் வெளிப்பாடாக அங்குள்ள இயற்கை வளங்களை தங்கள் மக்களின் நலனுக்காகவும் வருங்கால சந்ததியினர் நலனுக்காகவும் போற்றவும் செய்கிறார்கள். உதாரணம், தங்கள் பகுதியில் உள்ள இயற்கை வளங்களான மரங்களை வெட்ட அழைக்கப்படும் வெளி மாநிலத்தவர்களின் உயிரையும் எடுக்கவும் தயாராக இருக்கிறார்கள். காரணம், தங்களின் வருங்கால சந்ததியினர் நலனுக்காக மற்றும் தங்களின் இன வளமைக்காக. ஆனால் இத்தகைய செயல்களில் ஈடுபட வைக்கும் அம்மொழி மக்களின் பெரும் முதலாளிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. எய்தவனை விட்டு அம்பை நோவது.
மொழியின் அடிப்படையில் அவர்கள் மீது பரிவு காட்டப்படுகிறது. இயற்கை வளங்களின் சுரண்டுவது என்ற அடிப்படையில் சில மரங்களை வெட்டியதன் காரணமாக மனித உயிர்களை வேட்டையாடுவது என்பது எவ்வளவு பெரிய கொடூர செயல். இவ்வாறாக தங்களின் மொழி மக்களின் வாழ்வை காக்க செய்யும் ஆட்சி முறை அங்கு உள்ளது. இங்கே இருக்கும் திராவிட ஆட்சியாளர்கள் அவர்கள் ஆளுகின்ற மாநில மக்களாகிய தொழிலாளர்களை அங்கு கொல்லப்பட்டதற்காக அவர்களின் பக்க சார்பில் இன்று வரை அம்மாநிலத்திற்கு எந்தவிதமான எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. அவர்களின் கொலைக்கு எந்தவிதமான நீதியையும் பெறவில்லை. இதே அடிப்படையில்தான் இலங்கையில் கொல்லப்பட்ட ஈழத்தமிழர்களுக்காக திராவிட ஜமக்காலத்தில் ஒளிந்து கொண்டு ஊளையிடுவது தவிர தாய் தமிழின் மக்களாகிய ஈழத் தமிழர்களின் வலியை போக்க எந்த விதமான உளமாற தீர்வை கண்டதில்லை. இதே செயல்நிலையை இங்குள்ள தமிழ் மாநில மக்களின் பெரும்பாலான முக்கிய பிரச்சனைகளுக்கு பொருத்தவும் முடிகிறது. இவற்றை எதன் அடிப்படையில் பார்க்க வேண்டியிருக்கிறது என்றால், ஆளும் வர்க்கத்தினர் தங்களை திராவிட இனத்தவராக வரையறுப்பதனால் மாநிலத்தின் முதல் குடிகளாகிய தமிழ் மக்களை தங்களில் ஒருவராக நினைப்பதில்லை. அவர்களின் வளத்தை பாதுகாப்பதும் இல்லை. இதனால் ஒருபோதும் இங்குள்ள மக்களின் வளங்களை சுரண்டுவதை எதிர்ப்பதில்லை. மாறாக ஆளும் வர்க்கத்தினரே அரசாண்மை என்ற பெயரில் எப்படி சுரண்டுவது என்று பட்டியல் வகுத்துள்ளனர். காரணம், ஆளும் வர்க்கத்தினர் திராவிட சித்தாந்தத்தை சிந்தனை கொள்வதால் தங்களின் முதன்மை இனமாக தமிழ் மக்களை கருதுவதில்லை. அம்மக்களின் வாழ்வாதாரத்தை பேணுவதில்லை. நிலவளம், காட்டுவளம், நீர்வளம் என அனைத்தையும் கொள்ளை போவதை எதிர்த்து கேள்வியோ அல்லது தடுப்பதோ கிடையாது. இதை எதிர்த்து போராடும் தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்கி ஆள முயற்சிக்கிறார்கள். இதுவே சீமானின் முதன்மையான குற்றச்சாட்டு. இதற்கும் தந்தை பெரியாருக்கும் எங்கே சம்பந்தம் ஏற்படுகிறது என்றால், தந்தை பெரியாரின் முதன்மையான நோக்கங்களில் ஒன்று கடவுள் மறுப்பு. இத்தகைய கடவுள் மறுப்பு நோக்கம் எங்கு தொடங்குகிறது என்றால், ஆரிய பார்ப்பனியத்தை எதிர்ப்பதற்காகவே அந்நோக்கத்தை முதன்மையாக்குகிறார். மற்றபடி பெரியாருக்கும் கடவுளுக்கும் பெரிய விதமான முரண்பாடுகள் கிடையாது. ஆரிய பார்ப்பனியத்தால் இங்குள்ள மக்களை சமமாக பாவிக்க முடியாது என்ற அடிப்படையில் அவர்களுக்கே உரித்தான தந்திரத்தின் அடிப்படையில் புராண திரிபுகளின் அடிப்படையில் தங்களை முன்னிறுத்திக் கொள்ள கடவுள்களை தங்களின் பக்கம் நிறுத்திக் கொண்டனர். இன்றும் அது தொடருகிறது. ஆரிய பார்ப்பனியத்தை ஒழிப்பதற்காகவே அவர்கள் முதன்மையாக நிலைநிறுத்தி செயல்படும் கடவுளர்களை ஒழித்தால் ஆரிய பார்ப்பனிய மறை பிம்பம் ஒழிந்துவிடும் என்று எண்ணினார். மதத்தின் அடிப்படையில் கடவுள் மறுப்பு ஒழிப்பு இயக்கத்தை நடத்தியிருந்தார். அதுவே மற்ற மதங்களை பெரிதாக இழிவுபடுத்தாத அதற்கு காரணம். இங்கு குறிக்கோள் என்பது ஆரிய பார்ப்பனத்தை ஒழிப்பதற்காகவே கடவுள் என்ற அடிப்படை நாதத்தை அவர் உடைத்தெறிய விரும்பினார்.
அவர்களும் அதே தத்துவத்தின் அடிப்படையில் திராவிடம் என்ற போர்வையில் தமிழர் அல்லாதார் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து தமிழ் மக்களின் அனைத்து விதமான வாழ்வாதாரம் மீது தாக்குதல் நடத்துவது அல்லது நடத்தப்படும் பொழுது வேடிக்கை பார்ப்பது அல்லது நடப்பதை ஊக்குவிப்பது என்ற பார்வையில் தொடர்ந்து 60 ஆண்டு காலமும் இதை செய்து வருகிறார்கள். இதன் அடிப்படையில் திராவிட சித்தாந்தத்தின் மூலவேராகிய பெரியாரை எதிர்ப்பதால் திராவிட மாயத்தில் இருந்து தமிழக மக்களை விடுதலை அடைய செய்ய முடியும் என்று எண்ணுகிறார். பெரியார் மேற்கொண்ட கடவுள் மறுப்பும் சீமான் மேற்கொள்கின்ற திராவிட மறுப்பும் தமிழ் மக்களின் வாழ்வியல் மேம்பாடு என்ற ஒற்றை புள்ளியில் இணைக்கின்றது. ஆரிய பார்ப்பனியத்தின் அடிப்படை கோட்பாடு எனப்படுவது கோட்பாட்டை நிறைவேற்று, கோட்பாட்டை கேள்வி கேட்காதே. திராவிடத்தின் அடிப்படை கோட்பாடு எனப்படுவது அனைத்தையும் கேள்வி கேளு, ஆனால் திராவிட கோட்பாடை கற்பிப்பவரிடம் கேள்வி கேட்காதே. மொத்த திரைக்காட்சியின் ஒரு வரி கருத்துச் சுருக்கம் அவர் பொருளை எடுத்து அவரையே போடுவது.